Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி ஒரு தட்டைப்பயிர் கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எண்ணெய் வச்சு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கோம். அப்புறம் ஒரு ரெண்டு பல்லாரி, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு தக்காளி. தக்காளி விலை கூடனால நான் புளி கரைச்சி ஊற்ற போகிறேன். சாரிங்க, ம் புளி கரைச்சி போகிறேன். அப்புறம் மூணு தக் மூணு கத்திரிக்காவை வெட் பண்ணி வச்சு வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் தட்டைப்பயிறு நான் ஒரு நூற்றம்பது கிராம் ஊற போட்டு வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலாம் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எல்லாத்தையும் போட்டாச்சு. இதோடையே கத்திரிக்காயும் போட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு. கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம தட்டைப்பயிரையும் எடுத்து போட்டுக்கலாம். இந்த கூட்டு சூப்பராக இருக்குங்க. எல்லா சாதத்துக்கும், வெரைட்டி ரைஸுக்கு, ஒயிட் ரைஸுக்கு செம்மையாக இருக்கும் இந்த கூட்டு. ரெண்டு மூணு நாலு நாளும் புளி ஊற்றுறனால கெட்டு போகாது. நம்ம காலையில் கொண்டு போயிட்டு நைட்டு வரைக்கும் சூடு பண்ணாமல் கூட சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஆஸ் யூஷுவல் என்னோடய குழம்பு பொடியும் தனி மிளகா பொடி, அதாவது குழம்பு பொடி ரெண்டரை ஸ்பூன் வச்சுருக்கேன், தனி மிளகாத்தூள் வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம், தேவையான அளவு தண்ணி. வீட்டில் ஒரு துண்டு மாங்காய் இருந்துச்சு, மாங்காவும் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, குக்கரை வந்து இது பண்ணியாச்சு. பா பார்த்திங்கன்னா விசில் அடங்கிருச்சு. சூப்பராக வந்திருக்கு நம்மளோட தட்டைப்பயிர் கூட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சமயத்தில் அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு லம் ஒரு அதாவது சின்ன நெல்லிக்காய் சைஸு, அதை வந்து இதை ஊற்றிக்கலாம். ஏன்னா நான் தக்காளி கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன், அதனால தான் இந்த மாதிரி லிக்விடாக தான் இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் வந்து அந்த வெரைட்டி ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ புளி ஊற்றியாச்சுல, இப்போ ரெண்டு கொதி மட்டும் கொதிச்சா போதும். அதை புளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட இது முடிஞ்சிருச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காயெலாம் எப்படி இருக்குது பாருங்கள், முழுசு முழுசாக அப்படியே இருக்கா, கரையாமல். அவ்வளோதாங்க. கொதிக்கட்டும், காமிக்கிறேன். பாருங்கள், அந்த புளி ஊற்றி கொதி வெந்துருச்சு. அவ்வளோதாங்க நம்மளோட தட்டைப்பயிர் கூட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இட்லி கூட இது நாங்கள் ஊற்றி சாப்பிடுவோம், தோசைக்கும் ஊற்றி சாப்பிடுவோம். நல்லா புளிப்பு காரம் உரப்பாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.